லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தாங்க குஜராத்தில் மீட் பண்ணலான்னு. भैया आपका नाम?
நிர்மல்.
நிர்மல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குஜராத் வந்தாச்சுங்க. பட்டாசு இறக்கணுங்க. எந்தெந்த ஊருன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு மோகிரி, அப்புறம் ஆனந்து, அடுத்தது பெட்லாடுங்க. இது மூணு தான் இன்றைக்கி இறக்க முடியும். மீதி வந்து நம்ம இறக்கிட்டு இங்கேருந்து 350 கிலோமீட்டர் போகணுங்க. அடுத்தது காந்தி டேமு, அஞ்சார், அப்புறம் முந்த்ராங்க. முந்த்ராவோட டெலிவரி முடிஞ்சதுங்க. நம்ம இன்றைக்கி வந்து இது மூணு தாங்க இறக்க முடியும். மோகிரி, ஆனந்த், பெட்லாடு மட்டும் தான் இறக்க முடியும். மீதி நம்ம 350 கிலோமீட்டர் போகிறதுக்கே எப்படி இருந்தாலும் பார்த்தோம்னா ஒரு 9-10 மணி நேரம் ஆயிருங்க. மீதி நாளைக்கு தாங்க 2 நாள் ஆகுங்க டெலிவரி கொடுக்குறதுக்கு. ஃபஸ்ட்டு போகலாங்க, போயிட்டு மோகிரி கொடுக்கலாம். மோகிரிங்கிறது வந்து ஆனந்த்னு ஒரு ஊர் இருக்குங்க. அது வந்து டிஸ்ட்ரிக். அது அதுக்கு முன்னாடி தாங்க இருக்குது அந்த ஊர். இன்னும் போனதில்ல, நானும் இப்போ தான் ஃபஸ்ட்டு போகிறேன். அந்த ஊரை பார்க்கலாம் வாங்க. அப்பா தாங்க வண்டி விட்டு போயிட்டுருக்காரு. நம்ம லாஸ்ட் டைம் வந்து பெட்லாடு வரும்போது இதே ரூட்டு தாங்க. அந்த நாயெல்லாம் சண்டை போட்டுருந்துச்சுல்லங்க, அது இதே இடம் தான். அதிசயமாக இருக்குங்க, இந்த வெயிலே இல்லை. நேற்றும் மகாராஷ்டிராலையும் சரி, இன்றைக்கி குஜராத்லேயும் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அதுவும் நாளான்னைக்கு திங்கக்கிழமை மார்ச் 25 வந்து ஹோலி பண்டிகைங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏப்ரல் மேலாம் முடிஞ்சுதுங்க இந்த வருஷம். மோகரிக்கு இன்னொரு 10 கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருங்க இங்கே ஆனந்தில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. அதாவது மோகரி ஆனந்த் சும்மா பக்க பக்கங்க, ஒரு 3 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் தான். அந்த ஆனந்த் டிஸ்ட்ரிக் ஒட்டியே தான் இருக்குது அந்த மோகரிங்கிற ஊர். அப்புறம் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட் பாஸ் இருக்குது, நான் வந்து மீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு இருக்காருங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் அவரை மீட் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் மெயினே இன்றைக்கி குஜராத் சப்ஸ்கிரைபருங்க. அவர் லாஸ்ட் டைமே வீடியோ எடுக்க முடியல, இந்த டைம் அவரை நான் வீடியோவில் காட்டிடுறேன். மோகிரி வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஸ்பாட்டுக்கு. ஊருக்குள்ளே போகிற ரோடெலாம் குஜராத்தில் ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. அது இல்லாமல் லைன் ஒயர் பார்த்துட்டு போகும்போது நமக்கு அப்பா சாமி மெயினாக அதுதாங்க, லைன் ஒயர் தான் மெயினாக பார்க்க வேண்டியதான் நம்ம லோடில் பட்டாசில். வரலாம் வாங்கப்பா, வரலாம் வாங்கப்பா. இடம் இருக்குதுங்க. அப்பா வரதுக்கு பயப்படுறாரு. மேலே மரம்லாம் இருக்குங்க, அதனால கொஞ்சம் பார்த்தா ஒன்றும். Steady steady.
Steady, steady, steady. ತಮಿಳಲ್ಲಿ ಬರಲಾன்னு, ಕನ್ನಡಲ್ಲಿ ಬನ್ನಿ ಬನ್ನಿ ಆ ಮೀನಿಂಗು. ತಮಿಳಲ್ಲಿ வரலாம் வரலாம். வராங்களாமாங்கப்பா? இப்போ மோகிரியில் டெலிவரி பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து ஆனந்த் போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 7 கிலோமீட்டருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருந்தாருங்க. இங்கே ஆனந்தில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அவர் ஃபேமிலி சின்னதாக இருக்கும்போதே வந்துட்டாருங்க. இங்கே வந்து செட்டில் ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் தாங்க இப்போ நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காருங்க அடுத்த ஸ்பாட்டுக்கு. இதா முன்னாடி பைக்கில் போயிட்டுருக்காருங்க. நான் தான் சொன்னேங்க, அண்ணா, நாங்கள் தான் கஷ்டப்படுறோம்னா வெயிலில், நீங்களே ஏன் என் கூட வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னோம். வாங்க ப்ரோ, ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டுருக்காருங்க. ரெண்டாவது டெலிவரி இறக்கியாச்சுங்க. இப்போ அடுத்தது அப்படியே போகலாங்க பெட்லாடுக்கு. இங்கே போகுது பாருங்க, இதுதாங்க Ahmedabad to Bombay bullet train அந்த பிரிட்ஜ் இது. இந்த இப்போ தாங்க ரைட்டில் திரும்புகிறோம். Welcome to Petlad industrial எஸ்டேட்னு போட்டிருக்குது. ஆ, ஆமாங்கண்ணா. ரெண்டு சைடு மரக்கடையாக தான் இருக்குது. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, போய் லெஃப்ட் திரும்புமா? ஆ, சரிங்கண்ணா. ஆ, சரிங்கண்ணா. அந்த ரோடு 300 மீட்டரில் அடைச்சதுக்கு முன்னாடியே லெஃப்டில் ரைட்டில் கட் ஆகுமா? சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. இப்போ நேராக அந்த இதில் 1 கிலோமீட்டர் போய் லெஃப்ட்டு போனால் 300 மீட்டரில் மறுபடியும் அடைச்சிருப்பான். அதில் லெஃப்ட்டு, அதில் வந்துட்டு 100 மீட்ரு போனால் ரைட்டில் மண் ரோடு போகுமாங்கண்ணா?
ஒரு ஆலாமரம் தெரியுது பாரு, ஆலாமரம்.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. அதில் போனோடனே மறுபடியும் தார் ரோடு டச் ஆகும். ஆ டச் ஆனதுக்கப்புறங்கண்ணா? ஆ சரிங்கண்ணா. ஆ சரி. அந்த தார் ரோடு டச் ஆகி ரைட்டில் திரும்பினோடனே லெஃப்ட்டில் 50 மீட்டரில் குடோனு. ஆ சரிங்கண்ணா. நான் ஆ ஆ ஆ ஆ ஆமாங்கண்ணா. இப்போ தான் ஒரு வேகத்தில் வருது.
நேரம் ஒரு ஆலாமரம் தெரியுது.
ஆ ஆ ஆ ஆமாண்ணா. வழி ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ஒரே மரக்கடையாக தாங்கண்ணா இருக்குதுங்க எல்லாம். சரி சரி சரிங்கண்ணா. அதான் அதான் அதான். நான் இந்த மாதிரி தாங்கண்ணா சாப்பிட்ணும். காலிஃப்ளவர் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த மாதிரி தாங்கண்ணா சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி சரி சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
அதான் வரும்போது ஆலாமரம்.
அந்த ஆலாமரத்தில் லெஃப்ட்டு போங்கப்பா. நம்ம வீடியோவில் பார்த்துருப்பேங்க, பட்டாசு ஏற்றும் போது நம்ம அப்பாவோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தாருன்னு. ஆ அண்ணா இப்போ ஆலமரத்திட்ட வந்துட்டோம். ஆ நல்லா லோடு லெஃப்ட்டு போகுதுண்ணா. ஆ அதான் இப்போ தான் லெஃப்ட்டு திரும்புகிறோம். இது பெட்லாடு சிட்டிக்குள்ளேயே போதாங்கண்ணா அது? சரி சரி சரிண்ணா. ஆ இப்போ போனோடனையும் லெஃப்டில் காம்பவுண்டாக இருக்குதுங்கண்ணா. அங்கே ஆ
ஒரு சிலை ஒன்று, சிலை சிலை
ஆ அதான் அந்த ஒரு சிலை ஒன்று இருக்குது.
ரோடு நேரம் அடைச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், லெஃப்ட்டு லெஃப்ட்டு. அந்த சிலை ஒட்டின மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு போதும், லெஃப்ட்டு போகணும். ஆ இதில் லெஃப்ட்டு போங்கப்பா. இதில் லெஃப்ட்டு.
லெஃப்டா லெஃப்ட் ஆலாமரம் விடுது லெஃப்ட்ல.
ஆ இல்லை ஆ ஆ இதில் லெஃப்ட்லேயும் ஒரு ஆலமரம் மாதிரி இருக்குதுங்கண்ணா.
காய் கடையெல்லாம் இருக்குது.
ஆ, காய் கடையெல்லாம் இருக்குது. ஆ, லெஃப்ட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி சரி சரிங்கண்ணா. இப்போ அது ரைட்டில் திரும்பி சும்மா ஒரு 100 மீட்டர்லேயே வாங்கண்ணா. ஆ ஆ ஆ ஆமாம். இந்தா ஒரே நிமிஷம்ண்ணா. ரைட்டில் திரும்பினோன்னையுமே ஒரு மண் ரோடு ஒன்று போகுதுங்கண்ணா, சின்னதாக. ஆமாங்கண்ணா, டிராக்டர் போகிற மாதிரி போகுது. ரொம்ப சின்னதாக இருக்குதுங்கண்ணா. இல்லை போச்சுன்னா அந்த பக்கம் தார் ரோடு ஜாயிண்ட் ஆகுது.
இதில் வண்டி போகாது.
ஆ, வண்டி இது வண்டிப்பா அவர் போங்கிறாருங்கப்பா.
அது தண்ணியெல்லாம் நிற்குது.
அதான் கொஞ்சம் சாக்கடை தண்ணி மாதிரி லைட்டாக நிற்குதுங்கண்ணா. சரி சரி, அதில் லெஃப்ட்டில் கொஞ்சம் ஏறி போகணுமா? ஆ சரிங்கண்ணா. அப்பா அவங்க அதில் தான் போனாங்களா வாங்கப்பா. கொஞ்சம் லெஃப்ட் ஏறின மாதிரி கொஞ்சம் அழுத்தி போனால் போயிருமாமாங்கப்பா.
இதில் போய்
அதான் அதான். ஆ ஆமாங்கண்ணா. இதுக்கு முன்னாடியெல்லாம் போனால் அந்த ரோடு ஜாயிண்ட் ஆகாதாங்கண்ணா? அந்த தார் ரோடு. ஆமாம். ஆ இல்லை இன்னும் சரி சரி சரிங்கண்ணா. சரி, நான் போய் இறங்கி போய் அதை பார்க்குறேங்கண்ணா. பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. அதில் போய் ரைட்டில் திரும்பி லெஃப்ட்டில். அண்ணன் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க பட்டாசு ஏற்றிட்டு போகிறதுக்கு.
வெயில் பட்டையில பெட்லாரில் வந்து அன்லோட் பண்ணியாச்சுங்க. நம்ம அண்ணன் தான் நம்ம சப்ஸ்கிரைபரு. லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தாங்க குஜராத்தில் மீட் பண்ணலான்னு. भैया आपका नाम?
निर्मल।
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 अभी क्या कर रहा है इधर काम आपका?
पटाखे बेचने।
पटाखा इधर பட்டாசு தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. कैसा मालूम भैया हमारा चैनल आपका?
यूट्यूब में देखा था।
दिखा था?
हाँ।
कैसा सर्च करना?
हाँ, वो दिखा था मैंने वो ट्रक।
आपका आएगा?
हाँ।
சொல்லியிருந்தாருங்க லாஸ்ட் டைம் வரும்போது இந்த சிவகாசி கிராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணும்போது நம்ம வீடியோ வந்து சொல்லியிருந்தாரு. ठीक है भैया, कैसा हमारा वीडियो?
अच्छा हाँ।
अच्छा आएगा? आपका समझ गया नहीं है तमिल?
तमिल अच्छा आता है थोड़ा।
हाँ? थोड़ा थोड़ा समझ गया?
हाँ, समझ।
हाँ? बात करके नहीं आता?
बात करके अच्छा आता है।
आता, थोड़ा थोड़ा आता?
थोड़ा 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 थोड़ा।
ठीक है ठीक है, சரிங்க, நாமளும் அப்படியே கிளம்புவோம். ठीक है, हाँ ठीक है भैया, பாய் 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 பாய். அன்லோடு பண்ணியாச்சுங்க. அப்படியே பொறுமையாக காந்திதாம் போகலாங்க. இன்னும் 380 கிலோமீட்டர் இருக்குங்க. போகிறதுக்கு எப்படி பார்த்தோம்னாலும் குறைஞ்சது ஒரு 10 மணி நேரம்னாச்சும் ஆயிருங்க. அவர் வேற சிவகாசியில் மால்குடி ஸ்வீட்ஸ் ஃபேமஸுங்க, அங்கே கடை இருக்குது. அதில் வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாருங்க. நான் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுங்க. நைட்டு 11:30 மணிக்கு தான் சிவகாசிலேருந்து கிளம்புன, கடையும் க்ளோஸ் ஆயிடுச்சு. நான் எதிர்பார்க்கலங்க பெட்லாடு ஏற்றுவோம் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக அவர் இப்போ மால்குடி ஸ்வீட்ஸில் வந்து வாங்கிட்டு போய் ஆகணுங்க. அவர் சொல்லிட்டார், நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஸ்வீட் இல்லாமல் அங்கே வரக்கூடாது அப்படின்ட்டாருங்க. பகோத்ரா பக்கம் வந்தாச்சுங்க. ஒரு 25%ங்க வண்டி காலி ஆயிடுச்சு. அப்படியே பாயை போட்டு கயிறு போட்டுங்க அப்படியே மெதுவாக கிளம்பியாச்சு. வெயில் பட்டை கிளப்புதுங்க. சரின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் ரெண்டு வாங்கியிருக்கேன், எனக்கு ஒன்று அப்பாவுக்கு ஒன்று. அப்படியே சாப்பிட்டுட்டே கிளம்பலாங்க.
இன்னும் அந்த சாமக்கல்னு ஒரு ஊர் இருக்குங்க, அதுக்கு 150 கிலோமீட்டர் இருக்குது. மணி 8:30 ஆகுது. இங்கே சாப்பிட்டு போயிடலாங்க ஹோட்டல் பாக்யோதயில். பஞ்சாபி இருக்குது, காத்தியவாடி, சைனீஸ். ரெண்டு வாட்டி தாங்க சாப்பாடு வச்சோம். காந்தி டேம் வந்தாச்சுங்க. இங்கே லெஃப்ட் சைடில் மசூதி இருக்குது பாருங்க. மசூதி தாங்க நமக்கு அடையாளம் இங்கே இறக்க வந்தோம்னா. காந்தி டேம் வந்தாச்சுங்க. மழை பெஞ்சிருக்குதுங்க, அதிசயமாக இருக்குது. இன்னைக்கு இறக்கிடலாங்க, அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் நாளைக்கு வந்து திங்கக்கிழமை ஹோலின்னு சொல்கிறாங்கங்க, லோடு ஆகாதாம்மா. அதனால என்னென்னு பார்க்கணுங்க. அது இந்த சைடு லோடே வந்து பார்த்தா கொஞ்சம் ரேராக தாங்க ஆகும். சுத்துது பாரு, ஜோரா வரேன்.
அஞ்சாறு வந்தாச்சுங்க. வந்து இப்போ கூட்டு போகிறோன்னு இருக்காங்க. வண்டி அங்கே நிற்கிதுங்க. இந்த ட்ரிப்பு அப்பா வந்து இன்ட்ரோ கொடுக்கலங்க. ஏன்னா கொஞ்சம் சளி அப்பாவுக்கு. அப்புறம் அதனால தாங்க கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோலேருந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருங்க. இப்போ அஞ்சாறில் இறக்கிட்டுங்க. மறுபடியும் நேராக முந்த்ரா போகணும். முந்த்ரா போகிறதுக்கு எப்படியும் இப்போ மணி 11 ஆகுதுங்க. 1 மணி 2 மணி ஆயிரும். அன்லோட் பண்ணிட்டுங்க. மெயினாக வந்து பார்த்தோம்னா நம்ம குளிச்சே ஆகணுங்க. குளிக்கலினா ரொம்ப நாறி போயிடும். அடுத்தது பார்க்கலாங்க. நம்ம மதுரைக்கார அண்ணா ஒருத்தர் இங்கே இருக்கார் முந்த்ராவில். ஹோட்டல் கடை வச்சுருக்காரு. அவர் இப்போ லாஸ்ட் டைம் மீட் பண்ணால் இந்த டைம் வந்துட்டு கடைக்கு வாங்க அப்படின்ட்டு இருக்காருங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் அங்கே இன்கேஸ் கடைக்கு போக சான்ஸ் கிடச்சதுன்னா போயிட்டு அவரையும் ஒரு வீடியோ எடுக்கலாங்க. அவர் கடையை ஒரு வீடியோ எடுப்போம். மறுபடியும் பார்ப்பேங்க நெக்ஸ்ட் வீடியோவில். நான் கனடாவில் சொன்னாலங்க வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதோட லிங்க் வந்து இப்போ இந்த சேனலில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேங்க. போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் அந்த சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.